மாறா தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். வாக்குத்தத்தத்தின் தேவனே, வாக்கு மாறாதவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவரே, வாக்குத்தத்த பூரணரே, வாக்குத்தத்தம் செய்ததை நிறைவேற்ற வல்லமை உள்ளவரே, வாக்குத்தத்தத்தின் அற்புத சுகம் அளிப்பவரே, விடுவிக்கிறவரே, மீட்பளிப்பவரே, உண்மையுள்ளவரே, இரக்கத்தின் ஊற்றே, முடிவில்லாத அன்பு கொண்டவரே, கல்வாரி நாயகனே, என் பாவங்களை, குற்றங்களை எல்லாம் உமது திரு இரத்தத்தால் கழுவி தூய்மைப்படுத்தி உன் மகனாக, மகளாக ஏற்றுக்கொள்பவரே! பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று தேற்றி வழிநடத்தும் வல்லமையுள்ளவரே! உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம்! உமது புடமிடப்பட்ட வார்த்தைகள் என் மன மகிழ்ச்சியாய் இருப்பதாக! ஆண்டவருடைய திருச்சட்டம் நிறைவானது! அது புத்துயிர் அளிக்கின்றது! ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது! அது எந்நாளும் நிலைத்திருக்கும்! இந்த நாளிலும் உமது வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம்! உமது பெயரை மகிமைப்படுத்துகின்றோம்! இன்றைய நற்செய்தியில் சிமியோனும் அன்னாவும் வயது முதிர்ந்தவர்களாயினும் மெசியாவை காண்போம் என்ற நம்பிக்கையில் மனம் தளரவில்லை. அவருக்கு சாட்சியம் பகரவும் அவ்விருவருக்கும் இறைவன் அருள் தந்தார். எங்களுக்கும் அப்படிப்பட்ட இறை அருளை தந்து வழிநடத்திட வேண்டுமப்பா! உமது இரக்கமுள்ள கரம் எங்களைச் சூழ்ந்து நின்று உமது நன்மையும் கிருபையும் பின்தொடருமாறு ஜெபிக்கின்றோம். உமது வார்த்தையின்படி விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களிகூர்வதாக என்று தாவீது அரசர் பாடியது போல ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். எங்கள் கடவுளாகிய அன்பு தெய்வம் ஆட்சி செய்கின்றார். எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை என்ற மன உறுதியுடன் வாழ தேவையான உமது அருள் பிரசன்னம் ஆட்கொண்டு வழிநடத்திட வேண்டுமாய் குழந்தை பாலகன் இயேசுவின் பெயரால் இம்மானுவேலராக நம்முடன் இருக்கும் அன்பு தெய்வத்தை போற்றி புகழ்ந்து பாடி ஆராதித்து நன்றி கூறி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.